ஒரு ஜார்ஜ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார், ஒரு பெரிய பிசினஸ்மேன். எல்லாமே லாஸ் ஆகி எல்லாமே தோத்து போயிடுறார். இனிமே வாழ்றதுக்கு வழியே இல்லை அப்படின்னு ஒரு பாலத்து மேல ஏறி நின்னு தற்கொலை பண்ண போறார். கீழே குதிச்சு செத்துடலாம்னு நினைக்கும் போது வானத்துல அந்த வழியா ஒரு தேவதை போகுது. அதுக்கு ரொம்ப ஆச்சரியம், இந்த மனிதர்கள் சாகத்தானே போறாங்க, எப்படினாலும் ஒரு நாள் சாகத்தான் போறாங்க, ஆனா இவங்கெல்லாம் ஏன் சாவை தேடி போறாங்கன்னு அந்த தேவதைக்கு ரொம்ப ஆச்சரியம். சரி, இவனை வேணா நம்ம காப்பாத்திருவோம் அப்படின்னு இந்த தேவதை அவனை காப்பாத்தி கூப்பிட்டு உட்கார வச்சு, ஏன்பா சாகணும்னு நினைக்கிற, வாழலாம்ல அப்படின்னு. இல்லைங்க, நான் பிறந்ததே வேஸ்ட்டுங்க, எனக்கு எதுவுமே செட் ஆகல, எல்லாமே நஷ்டமாயிருச்சு, நான் வாழ்றதே வேஸ்ட், என்னால யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது. உண்மையை சொல்லட்டா, நான் பிறந்திருக்கவே கூடாது. நான் பிறந்திருக்கலாட்டி இந்த உலகமே நல்லா இருக்கும், எல்லாரும் உருப்பட்டு இருப்பாங்க, என் சொந்தக்காரங்களாம் நல்லா இருந்திருப்பாங்க, என் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் நல்லா இருந்திருக்கும். நான் பிறந்ததுனால எல்லாருக்குமே லாஸ். சிரிச்சுக்கிட்டே அந்த தேவதை சொல்லும், சரி உன்னுடைய பாயிண்ட்டுக்கே நான் வர்றேன், நீ இந்த உலகத்துல பிறக்கலன்னு வை, என்ன ஆகும்னு பாப்போமா வா அப்படின்னு ரிவர்ஸ் கூட்டு போகுது. அவர் பிறக்கவே இல்லை இந்த உலகத்துல. இப்ப இந்த உலகம் எப்படி இருக்குன்னு கூட்டு போய் காமிக்குது. இவர் பிறக்கவே இல்லை. இவர் வீட்டுல இவர் தம்பியா ஒருத்தர் இருப்பார்ல, இவர் சின்ன பையனா இருக்கும்போது இவர் தம்பி ஒரு தடவை ஒரு பனி ஆத்துல விழுந்து சாக பாப்பார். இவர் ஓடி போய் அவரை காப்பாத்திருப்பார். இப்ப இவர் பிறக்கவே இல்லைல, தம்பி செத்து போயிடுவான். இப்ப திருமணமாகி இவர் மனைவி இவரை தானே திருமணம் பண்ணிருப்பாங்க. இப்ப இவரே இல்லைல, வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணி அந்த ஆள் ஒரு மோசமான மனுஷன் இந்த அம்மாவை அடிச்சு ரொம்ப பாடாப்படுத்தி பிச்சை எடுக்க விட்டுருவார். நல்ல நிலைமையில இருக்கிற மனைவி இவர் இல்லைன்ன உடனே என்ன ஆயிருவாங்க, பிச்சைக்காரங்களா போயிடுவாங்க. இவர் நிறைய நண்பர்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்து சரியான நேரத்துல உதவி செஞ்சு அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருப்பார். அவங்க எல்லாருமே வாழ்க்கையில ஒண்ணும் இல்லாம போயிருப்பாங்க. இப்ப அப்படியே அதிர்ச்சி ஆயிருவார், என்னாலதான் இவங்க எல்லாருமே நல்லா இருக்கிறாங்களா, உன்னாலதான் இவங்க இத்தனை பேர் வாழ்க்கையிலும் நன்மை நடந்திருக்கிறது, நீ பிறக்காவிட்டால் இத்தனை பேர் வீணாக போயிருப்பார்கள், நீ பிறந்ததால் தான் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆச்சரியமாகி நான் அப்பனா நிச்சயமா நான் வாழ்றேன், இந்த வாழ்க்கையால் இத்தனை பேருக்கு பயன் இருக்கிறது என்றால் நான் வாழ்ந்தே தீர்வேன் என்று அவர் திரும்ப வீட்டுக்கு போவதாக அந்த திரைப்படம் முடியும் என்றார்.